Hi everyone. முஸ்லிம்களுக்கு அமைச்சு பதவி வழங்காமல் anura kumara dissanayake துரோகம் செய்து விட்டாரா? தொடர்ச்சியாக ஒவ்வொரு அரசாங்கங்களிலும் முஸ்லிம் அமைச்சர்கள் பதவி வகித்து வந்த நிலையில் இந்த அரசாங்கத்தில் பதவி வழங்காமல் துரோகம் இழைக்கப்பட்டதா? 2000க்கு முன்னர் இருந்த முஸ்லிம் அமைச்சர்கள் பல சேவைகளை செய்துள்ளனர். 2000 தொடக்கம் 2010ஆம் ஆண்டு வரை இருந்த அமைச்சர்களும் ஓரளவு சேவைகளை செய்துள்ளனர். 2010ஆம் ஆண்டுகளின் பின்னர் இலங்கை வரலாற்றிலே வந்த முஸ்லிம் அமைச்சர்கள் செய்த சேவைகளை எழுதுவதற்கு இலங்கையில் பேப்பர் போதாத நிலை ஏற்படும். அவர்கள் செய்த சேவை அவர்களுடைய பொக்கெட்டுகளை நிரப்பியதும் அவர்களுடைய அதிகாரத்தை வளர்த்தது மாத்திரமே அவர்கள் செய்த சேவையாகும். ஐரோப்பிய நாடுகளிலே இனம் கடந்தே பதவிகள் வழங்கப்படும். அதே போன்ற அரசாங்கமே தற்பொழுது உருவாக்கப்பட்டுள்ளது. இங்கே இனம், மொழி, பிரதேசம் கிடையாது. இங்கே வழங்கப்படுவது இலங்கையன் என்ற அடிப்படையிலே பதவிகள் வழங்கப்படுகின்றது. இந்த மாற்றமே இலங்கைக்கு தேவையான மிகப்பெரிய மாற்றமாகும். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். 10வது பாராளுமன்ற தேர்தலிலே 159 ஆசனங்களை பெற்று தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்துள்ளது. அந்த ஆட்சியிலே அமைச்சர் பதவிகளும் இன்று வழங்கப்பட்டுள்ளது. அந்த அமைச்சர் பதவிகளிலே மிக முக்கியமாக ஜனாதிபதி, பிரதமர் உட்பட மேலதிகமாக 20 பேருக்கு அமைச்சர் பதவிகள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த அமைச்சர் பதவிகளிலே பல ஆண்டுகளாக இந்த அரசாங்கத்தை அமைப்பதற்காக பல ஆண்டுகளாக தம்மால் முடியுமான முழு உழைப்பையும் வழங்கிய தேசிய மக்கள் சக்தியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் சிலருக்கும், அதே போன்று படித்த சமூகத்தை சேர்ந்த மிக முக்கியமான அமைச்சுக்கள் வழங்கப்பட வேண்டியவர்களுக்கு மிக முக்கியமான அமைச்சுக்கள் வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அமைச்சுக்கள் வழங்கப்பட்டுள்ளது. இனம், மொழி, பிரதேசம் கடந்தே இந்த அமைச்சுக்கள் வழங்கப்பட்டுள்ளது. என்றாலும் மிகப்பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. முஸ்லிம்களுக்கு இம்முறை அமைச்சு பதவி எதுவும் வழங்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. என்றாலும் இதனை நாம் இலங்கையர்கள் என்றே பார்க்க வேண்டும். இதற்கு முன்னர் நடைபெற்ற அனைத்து ஆட்சிகளும் ஒவ்வொரு பக்க சார்பான ஆட்சிகளாகவே காணப்பட்டது. பிரதேசவாதம், இனவாதம், மதவாதம் கலந்த ஆட்சிகளாகவே இடம்பெற்றது. அந்த ஆட்சிகளிலே கட்டாயமாக ஒவ்வொரு இனத்திலிருந்தும் ஒவ்வொரு மிக முக்கியமான அமைச்சர்கள் இருக்க வேண்டும். ஆனால் தற்போதைய அமைச்சு இனம், மதம், மொழி, பிரதேசம் கடந்தே உருவாக்கப்பட்டுள்ளது. அதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இம்முறை தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தி கிழக்கு மாகாணம், வடக்கு மாகாணத்தையும் வெற்றி கொண்டிருந்தது.
இதற்கு முன்னர் நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் கிழக்கு வடக்கு தனித்தே செயற்பட்டிருக்கும். ஆட்சி அமைக்கும் அரசாங்கத்திற்கு எதிர் திசையிலே அவர்களுடைய செயற்பாடு இருக்கும். அதற்கான காரணம் இனவாதம், மதவாதம் கலந்த ஆட்சிகளே இலங்கையில் இடம்பெற்றிருந்தது. ஆனால் இவை அனைத்திற்கும் மாற்றமாக இம்முறை ஆட்சி அமைக்கப்பட்டுள்ளது. அதே போன்று மாத்தறை, கம்பஹா போன்ற பிரதேசத்திலே சிங்களவர்கள் பெரும்பான்மையாக வாழும் பிரதேசத்திலே முஸ்லிம்கள் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். அதே போன்று மாத்தறை மாவட்டத்தை மிக முக்கியமாக குறிப்பிட்டாக வேண்டும். மாத்தறை மாவட்டத்திலே முதலாம் நிலையில் சிங்களவர், இரண்டாம் நிலையில் தமிழர், மூன்றாம் நிலையில் கிறிஸ்தவர், நான்காம் நிலையில் முஸ்லிம் என்ற அடிப்படையில் ஆசனங்கள் பெறப்பட்டுள்ளது. அங்கே வாழும் சிறுபான்மை இனத்தவர்களும் சிறிய அளவிலே வாழ்கின்றனர். முஸ்லிம்கள் 25,000 பேர், தமிழர்கள் 18,000 பேரே வாழ்கின்றனர். இவ்வாறான பிரதேசத்திலும் ஆளும் அரசாங்கம் அங்கே சிறுபான்மை இனத்திலிருந்து உருவாக்கியுள்ளது. எனவே இந்த அரசாங்கத்தில் இனவாத நோக்கங்கள் கிடையாது. அவர்களின் ஒரே ஒரு நோக்கம் சிறந்த கட்டுக்கோப்பான அமைச்சை உருவாக்கி அதனூடாக நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்பதே இவர்களின் நோக்கமாக காணப்படுகின்றது. அதற்கு அமையவே அமைச்சுக்களும் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் உள்ள ஆட்சிகளிலே பலருக்கும் அமைச்சு பதவிகள் வழங்கப்பட்டது. பேரளவிலே மக்கள் சொத்துக்களை வீண்விரயம் செய்யும் வகையிலே அமைச்சுக்கள் வழங்கப்பட்டது. அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள், மேலதிக அமைச்சர்கள் என பலருக்கும் அமைச்சுக்கள் வழங்கப்பட்டது. சீனிக்கே அமைச்சு வழங்கப்பட்டது. இவ்வாறு அமைச்சுக்கள் வழங்கப்படாமல் மக்கள் வரிப்பணங்களை பாதுகாக்கும் வகையிலே 22 பேருக்கு மாத்திரம் தற்பொழுது அமைச்சு வழங்கப்பட்டுள்ளது. இதனூடாகவே பல்லாயிரம் கோடிகள் வருடத்திற்கு பாதுகாக்கப்படும். எனவே யார் அமைச்சர்கள் என்பதை விட மக்களுக்கான சேவைகள் வழங்கப்பட்டால் அதுவே பூரணமான ஆட்சியாக அமையும். முஸ்லிம் ஒருவருக்கு அமைச்சு தற்போது கிடைக்காவிட்டாலும் 25 அளவிலே அமைச்சுக்கள் வழங்கப்படும் என கூறப்பட்ட நிலையில் இன்னும் 3 அல்லது 2 அமைச்சுக்கள் வழங்கப்படலாம். அதில் ஒன்று முஸ்லிம் அமைச்சராக இருக்கலாம் அல்லது பிரதி அமைச்சுக்கள் வழங்கப்படலாம். இல்லாத பட்சத்திலும் நாம் இதை ஒரு குறையாகவே பார்க்க முடியாது. இலங்கையர்கள் என்ற அடிப்படையில் இனம் கடந்து இதனை அவதானிக்க வேண்டும். இலங்கை 76 வருட அரசியல் வரலாற்றிலே 2000ற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்களில் இருந்த முஸ்லிம் அமைச்சர்கள் பல சேவைகளை செய்துள்ளனர். உரிமைகளுக்காக குரல் கொடுத்துள்ளனர். முஸ்லிம்களின் உரிமைகளை மீட்டெடுத்துள்ளனர். ஆனால் 2000ஆம் ஆண்டிலிருந்து 2010ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இந்த சேவைகள் ஓரளவுக்கு இடம்பெற்றது. ஆனால் 2010ஆம் ஆண்டுகளின் பின்னர் முஸ்லிம் அமைச்சர்களின் செயற்பாடுகள் சொற்ப அளவிலே விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலே காணப்படுகின்றது. அதிலும் இவர்களுடைய பேரம் பேசும் சக்தி அமைச்சுக்களை பெற்றுக்கொள்வதற்காக, பதவிகளை பெற்றுக்கொள்வதற்காகவே ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. அதனூடாக முஸ்லிம்களுக்கான சேவைகள் முழுமையாக செய்யப்பட்டதா என்றால் கேள்விக்குறியாகவே, கண் துடைப்பாகவே காணப்படுகின்றது. எனவே முஸ்லிம் ஒருவர் அமைச்சராக நியமிக்கப்படவில்லை என்பது குறைபாடு கிடையாது. எதிர்காலத்தில் முஸ்லிம்களுக்கு துரோகங்கள் இழைக்கப்பட்டால், முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட வேண்டிய சேவைகள் வழங்க மறுத்தால், அல்லது முஸ்லிம்களுக்கான உரிமைகள் இன்றி முஸ்லிம்கள் புறக்கணிக்கப்பட்டாலே நாம் கூற வேண்டும், முஸ்லிம் அமைச்சு இல்லாததன் காரணத்தினாலே இவ்வாறு நிகழ்ந்துள்ளது என கூற வேண்டும். ஆனால் தற்போதைய அமைச்சு மதம், இனம், பிரதேசம் கடந்து சேவை செய்வார்களாக இருந்தால் நாளை ஐரோப்பிய நாடுகளைப் போன்று எமது நாடும் வளர்ச்சி அடையும். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த அமைச்சுகள் ஊடாக என்னென்ன மாற்றங்கள் இடம்பெறும் என்பதையும். இலங்கையின் அரசியல் பொருளாதார வளர்ச்சிகளுக்கு இவர்கள் வித்திடுகின்றார்களா அல்லது மீண்டும் இனவாதம் தூண்டப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.